எம்எல்ஏக்கள் வழக்குல கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேல எம்பி எம்எல்ஏக்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் 2 பேர் மேலதான் தண்டனையே பெற்றுக்கொண்டு அந்த முரண்பாடுகளை சரி செய்து கொண்டு இந்த அணி வலுவான பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது.
ம். ம்.
எனவே மீண்டும் அவர்கள் இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாகவே தான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அதிமுகவை வலுக்கட்டாயமாக தங்கள் கூட்டணியில் இணைத்துக் கொள்வதற்காக ஒரு சமரச முயற்சியாக annamalai யை மாற்றியிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது.
ம்.
ஏனென்றால் அவர் இருந்தால் கூட்டணி அமையாது என்பது ஒரு எடப்பாடி பழனிசாமியோ அல்லது அதிமுகவின் ஒரு கண்டிஷனாக இருந்ததாக பேசப்பட்டது.
சரி சார். சரி சார்.
அதற்காக annamalai யை மாற்றி இருக்கிறார்கள், அவ்வளவுதான். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக மட்டுமே சேர்ந்திருக்கிறோம் என்ற ஒற்றை காரணத்தை மட்டும்தான் அவர்களால் சொல்ல முடியும். பாஜகவுடைய கூட்டணி என்று சொன்னீங்கன்னா நேச்சுரல் கூட்டணி, கட்டாய கூட்டணி எப்படி வேணா வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா அந்த கட்சியுடன் கூட்டணி அமைத்த பல மாநில கட்சிகள் காணாமல் போயிருக்கின்றன அல்லது உடைக்கப்பட்டிருக்கின்றன அல்லது சிதைக்கப்பட்டிருக்கின்றனன்றதையும் நம்ம பார்க்கணும்.
ம்.
இன்றைக்கு சிவசேனாவில் இருந்து மற்ற பல கட்சிகள் நீங்க எடுத்துக்கலாம்.
ம். ம்.
திமுக அரசினுடைய எதிர்ப்பலை என்பது மிக சிறிதளவே இருந்தால் கூட அதை ஓவர் கம் பண்ணக்கூடிய அளவிற்கு எல்லா தரப்பு மக்களுக்கும் சென்றடையக்கூடிய அளவிற்கு திட்டங்களையும் தமிழக அரசு செயல்படுத்தி தீட்டிக் கொண்டிருக்கிறது, செயல்படுத்தி கொண்டிருக்கிறது.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் k. Chandrasekaran sir, Congress இன் செய்தி தொடர்பாளர். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்.
சார், ஆளுநர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரம் மிக்கவர். அவர் வந்து ஆளும் அரசாங்கம், மாநில அரசு மீது தன்னுடைய அவருக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். ஆனா அவரை பற்றி ஒரு தீர்ப்பு வந்ததற்கு மேல வந்து ஜெகதீப் தங்கர், மத்திய அரசை சார்ந்த ஜெகதீப் தங்கர் அவர் வந்து துணை ஜனாதிபதி வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த கிரிட்டிசிசம் கரெக்டா?
ஜனநாயகத்தின் 4 தூண்கள் என்று சொல்லப்படுவது நாடாளுமன்றம், நிர்வாகம், அதாவது நீதிமன்றம், பத்திரிகை ஊடகம், இதை சொல்லுவோம். இப்ப இந்த பத்திரிகை ஊடகம் என்பது தனிப்பட்ட விவகாரம். ஏனென்றால் அவர்கள் வந்து ஜனநாயகத்துல மற்றவற்றையெல்லாம் வெளிப்படுத்துவது, ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவது, இதெல்லாம் பத்திரிகைகளுடைய வேலை. மற்றவையெல்லாம் தான் நிர்வாகம் சம்பந்தப்பட்டது. நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நிர்வாகம் என்று எடுத்துக்கொண்டால் அரசாங்கம், அரசாங்கம் என்று எடுத்துக்கொண்டால் பெரும்பான்மையாக ஆளும் கட்சி என்று எடுத்துக்கொள்ளலாம். அதற்கடுத்து நீதிமன்றம், அதற்கடுத்து உங்களுக்கு நாடாளுமன்றம். இவை மூணுக்குமே ஒரு ஒரு சுயேட்சையான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒவ்வொன்றுக்கும். அரசியலமைப்பு சட்டத்துல இதுல தெளிவாக ஒவ்வொருவருக்கும் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. நீங்க ஜனாதிபதினா என்ன ரோலு, கவர்னர் என்றால் என்ன ரோலு, அதே மாதிரி நாடாளுமன்றத்துக்கு என்ன ரோல் இருக்கிறது, நீதிமன்றத்துக்கு என்ன ரோல் இருக்கிறதுன்றது அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் மூன்று பேரும் அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி சரியாக நடந்து கொண்டு இருந்தாலே எந்த விதமான குறுக்கீடும் ஒருவருடைய அதிகாரத்தில் இன்னொருவர் குறுக்கிடுவது அல்லது அந்த அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொள்வது அல்லது அந்த அதிகாரத்தின் மேல் வேற ஏதாவது நடவடிக்கைகளை எடுப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு, கவர்னர் என்பவர் தனக்கு வானளாவிய அதிகாரம் இருப்பது போல ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்க சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புவதை எந்த விதமான, அதாவது அவர்களுக்கு வந்து எந்த விதமான கால வரையறையும் இல்லை என்று கருத்தில் கொண்டு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறத பாக்குறோம். நீங்க அவங்க சொல்லியிருக்காங்க, டிஃபைன் பண்ணல, எவ்வளவு காலத்துக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்பது டிஃபைன் பண்ணவில்லை என்று சொன்னால் கூட அதை வந்து ஒரு கால வரையறை இல்லாமல் வைத்துக் கொண்டிருப்பது என்பது சரியல்ல என்பதுதான் இப்பொழுது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பாக நம்ம பார்க்க முடியுது.
ம். ம்.
நீங்க இல்லை என்றால் அது அவர் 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 அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி கவர்னர் நடந்து கொண்டிருந்தால் உச்சநீதிமன்றம் தலையிட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். ம். ம்.
ஏனென்றால் இப்ப நீங்க 142 ஆர்டிகிள் அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற உச்சநீதிமன்றத்துக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு வழிமுறையின்படிதான் அவங்களும் நடந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த 142 என்பது அரிதினும் அரிதாக அவர்கள் பயன்படுத்துவது.
ம். ம்.
நீங்க இதே 142வை பயன்படுத்தி தான் ராமர் கோவில் பிரச்சனைக்கு அவர்கள் தீர்ப்பு வழங்கினாங்க. அப்ப மட்டும் அதை அப்பொழுது அவர்கள் ஏற்றுக்கொண்டு கொண்டாட்டம் செய்தவர்கள் தானே, மற்ற எதிர்கட்சிகளோ வேறு யாருமோ அதை கேள்வி கேட்கவில்லையே.
ம்.
ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு அல்லது அவர்களுடைய அதிகாரத்தில் குறுக்கிடுகின்ற வகையில் ஒரு தீர்ப்பு வரும்பொழுது அதை மட்டும் இவர்கள் கேள்வி கேட்பது என்பது ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
இவர்கள் உச்சநீதிமன்றத்தை எதிர்த்து, அதாவது துணை ஜனாதிபதி என்பவருக்கு சில அதிகாரம், சில அரசியலமைப்பு சட்ட அங்கீகாரம், அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு உள்ள இம்யூனிட்டி இருக்கு, அவருக்கு பவர் இருக்கு. அதனால அந்த நாடாளுமன்றத்திற்குள் உள் அமர்ந்து கொண்டு உச்சநீதிமன்றத்தை விமர்சிப்பது என்பது மிகவும் ஒரு ஆபத்தான போக்காக அமையும். அது மட்டுமல்ல, பாஜகவை சேர்ந்த எம்பிக்கள் இருவர் வந்து உச்சநீதிமன்றத்தை நேரடியாக தாக்கி விமர்சனம் செய்திருக்கிறார்கள். இதுவும் ஒரு ஆபத்தான போக்கு, ஜனநாயகத்தில் ஆபத்தான போக்கு. அதாவது மக்களுடைய கடைசி நம்பிக்கையாக இருப்பது நீதிமன்றம் தான். அதையும் இவர்கள் அதன் மீதான நம்பிக்கையையும் சீர்குலைக்கும் விதத்தில் இவர்கள் நடந்து கொள்வது என்பது ஜனநாயகத்தில் ஒரு ஆபத்தான போக்கு.
சார், நீங்க ஜனநாயகத்தில் ஒரு ஆபத்தான போக்கு, நீதிமன்றத்தோட தீர்ப்பை வந்து மதிக்காம இருக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. இங்க நீதிமன்றங்கள் வந்து நிறைய வழக்குகள்ல விசித்திரமான தீர்ப்பை வழங்குவதை பார்க்கிறோம். உதாரணமாக முதலமைச்சரை விமர்சித்ததுக்காக அவர்களை தேடும் பணி ஒரு பக்கம் முடுக்க விடப்பட்டிருக்கு, ஒரு வயதான அம்மா அப்படிங்கிறதையும் நம்ம ஊடகங்களை பார்க்கிறோம். ஆனால் அதை தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை வந்து ஒரு மீட்டிங்ல பேசுறாங்க. அது ஓவர் the word வந்ததா இல்லைன்னா அது வந்து பேச்சு வழக்குல வந்ததாங்கிறத அடுத்த பகுதி. ஆனா அவர் பேசியதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை என்று சொல்லியே அந்த வழக்கிலிருந்து பேசியவர் அமைச்சராக இருந்தாலும் விடுவிக்க கோரி நீதிமன்றம் தரும் தீர்ப்பு எத்தகையது சார்? ஏன்னா ஒரு பக்கம் சாமானியருக்கான ஒரு கடிவாளம் வந்து ரொம்ப டைட்டா இருக்கிறதாவும், அரசாங்கத்திலேயோ இல்ல அதிகாரிகளோ, நான் வந்து இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம்னு சொல்ல, பொதுவாக அரசாங்கத்தையோ அதிகாரிகளையோ அவர்களுக்கான நீதி வந்து மற்றொரு புறமாகவும் இருக்க, நீதிமன்றங்களுடைய நடுநிலைத்தன்மை கேள்விக்குறியானது இல்லையா?
இல்லை, நீங்க வந்து அதற்குத்தான் வந்து நீதி என்பது கீழ்நிலை நீதிமன்றம் வரை அந்த அந்த வழக்கை மேல்முறையீடு செய்து அதற்கான நிவாரணத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்கிறது. நீங்க உச்ச நீதிமன்றத்துல கூட 2 நீதிபதிகள் பெஞ்சு வழங்கின தீர்ப்பை 3 நீதிபதிகள் 4 நீதிபதிகள் வந்து ரூல்ட் அவுட் பண்றாங்க. அதெல்லாம் இருக்கிறது.
Okay sir. Okay sir.
அதனால் ஒவ்வொரு மாநிலத்திலும் நீங்க குஜராத் மாநிலத்தில் வழங்கப்பட்ட பல தீர்ப்புகள் குறித்து உச்ச நீதிமன்றம் எவ்வளவு கடுமையாக விமர்சித்து சொன்னதுன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். குஜராத் மாநிலத்துல பாஜக அரசுக்கு ஆதரவாக பல தீர்ப்புகள் வழங்கப்பட்டு அந்த தீர்ப்புகள் உச்ச நீதிமன்றத்தால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது.
ம்.
குஜராத்தில் நீதிமன்றங்களில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ற அளவிற்கு உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டதெல்லாம் பார்த்தோம். அதனால ஒரு மாவட்ட நீதிமன்றத்தில் வழங்கப்படுகின்ற தீர்ப்பு ஒரு உயர் நீதிமன்றத்தால் அப்பீல் போகும்போது அது மாற்றி எழுதப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன.
ம்.
அதே போல மாநில நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றங்களில் வழங்கப்படுகின்ற தீர்ப்புகள் உச்ச நீதிமன்றத்தால் மாற்றி எழுதப்படுகின்ற மாற்றி அமைக்கப்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கின்றன.
ம்.
அதனால நீதி என்பது கடைசி நம்பிக்கை, மக்களுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம்.
ஓகே.
அதனை சீர்குலைக்க கூடாது.
ம்.
அதனை வந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஆளுங்கட்சிக்கு இருக்கிறது. ஆனால் அதே ஆளும் கட்சி நீதிமன்றங்களை விமர்சிப்பது என்பதுதான் இப்போது கேள்விக்குறியாக.
ம். சரி சார். சார், நிறைய விஷயங்கள்ல இன்னொரு சூழ்நிலையை கூட உங்களுக்கு கரெக்டா சொல்லணும்னா, ஒரு Facebookல ஒரு ஆளும் அரசாங்கத்தின் மீது பதிவு போட்டாலோ இல்ல வேறொருவர் போட்ட பதிவை வந்து லைக் செய்தாலோ இல்லைன்னா அரசாங்க பணியில இருந்து கொண்டு அவங்களுக்கு எதிராக பேசினாலோ உங்களுக்கு சஸ்பெண்டு, பல மாதம் தண்டனைகள் அதெல்லாம் நம்ம பாக்குறோம். ஆனா ஒரு தவறு செய்த எம்எல்ஏக்கு 100 ரூபாய் அபராதம் விதிப்பதையும் பாக்குறோம். ஊழல் வழக்குல மணீஷ் சிசோடியா அவர்கள் இந்த மதுபான ஊழல் வழக்குல அந்த ஜாமீன் பெற்றதை முன்வைத்து அவரை முன்மாதிரியாக கொண்டு இன்று போதைப் பொருள் வழக்கில் கைதாகி இருக்கும் முன்னாள் திமுக நிர்வாகி திரு ஜாஃபர் சாதிக் அவர்களுடைய அந்த ஜாமீனையும் பாக்குறோம். இந்த மாதிரி இந்த கேஸ் எல்லாம் நீங்க எப்படி சார் கரெக்ட்னு நம்ம சொல்ல முடியும்?
இல்ல, சரி என்று எதையுமே சரி தவறு என்று நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இதுல என்னன்னா, நீதிமன்றங்கள் பார்ப்பது எவிடன்ஸை தான்.
ஓகே.
நீதிமன்றங்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறது எவிடன்ஸை தான். நீங்க கடந்த காலங்கள்ல, நீங்க கடந்த 10 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஒரு 70-80% வழக்குகளுக்கு மேலாக, அதாவது 0.01% தான் இது எஃப்ஐஆரே பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது அமலாக்கத்துறை வழக்கு.
ம். சரி சார்.
அதே மாதிரி MP எம்எல்ஏக்கள் வழக்குல கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேல எம்பி எம்எல்ஏக்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
Okay sir.
ஆனால் 2 பேர் மேலதான் தண்டனையே பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக அமலாக்கத்துறை என்பது ஒரு அரசியல் பழிவாங்கலுக்காக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதால் தான் இது மாதிரி எல்லாம் தீர்ப்புகள் வர வேண்டி இருக்கிறது.
சரி சார். ம்.
அவர்கள் ஜாமீன்ல வெளியில வர்றது, இவர்களை வந்து ஜாமீன் பெறக்கூடாது என்பதற்காகவே அமலாக்கத்துறை அவர்களுடைய பவரை யூஸ் பண்ணி கைது பண்றாங்க. அதனால் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது.
ம்.
அதுவே ஒரு முன்மாதிரியாக மற்றவர்களும் வெளியே வருவதற்கு ஒரு காரணமாகவும் அமைந்து விடுகிறது என்பதுதான் நான் இதுல பாக்குறேன்.
சரி சார். சார் அப்படி வந்து அமலாக்கத்துறை தன்னுடைய பவர்ஸ வந்து யூஸ் பண்றாங்க, இல்லைன்னா ரொம்ப ஹார்ஷா பயன்படுத்துறாங்கன்னா, அப்படி ஒண்ணும் அவர்கள் வந்து தவறே செய்யாதவர்கள் கிடையாது இல்ல சார். ஒரு போதைப் பொருள் கடத்தலுக்காக ரொம்ப ஆழ்ந்து தீவிரப்படுத்தப்பட்டு தானே சார் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதை உணர்ந்து தானே ஆளும் தமிழக அரசு கூட அவங்களை நிர்வாகத்திலிருந்து நீக்கி இருக்கிறது, அவங்க கட்சியிலிருந்து.
இல்ல, நான் இதை சொல்லல, நான் இந்த ஒரு பர்டிகுலர் வழக்க சொல்லல. நீங்க வந்து மணிஷ் Sisodia வழக்கை வந்து முன்மாதிரியா கொண்டுதான் அவர் வெளியில வந்தாருன்னு சொன்னதுனால அதை வச்சு சொன்னேன்.
Okay sir.
நீங்க மணிஷ் Sisodia வழக்கு இந்த வழக்குகள் எல்லாம்
Okay sir. இல்ல அப்படிதான் அத வந்து அதை முன்வைத்து அப்படி வழக்கு வாதாடி இருக்காங்க.
அப்படி வர்றப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, அமலாக்கத்துறை எந்தவித எவிடன்ஸும் இல்லாமல் அரசியல் பழிவாங்கலுக்காக பல வழக்குகளை பதிவு செய்வதால் அதை முன்மாதிரியாக கொண்டு சிலர் தப்பி விடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன்.
ம். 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 Okay sir. Sir, நான் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நாள்ல பொதுவா இந்த 2026 கூட்டணி வந்து கிட்டத்தட்ட களம் வந்து ஒரு மாதிரி செட்டான மாதிரி தான் சார். 4 முனை போட்டி ஆல்மோஸ்ட் உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஒரு பக்கம் ஆளும் திமுக அரசின் கூட்டணி, மறுபக்கம் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் அதிமுக அவங்களுடைய கூட்டணியாக இருக்கட்டும், மற்றொரு புறம் வந்து தவெக, அப்புறம் நாதக, நாலுமே 4 முனை போட்டி உறுதி செய்யப்பட்ட நிலையில ஆளும் திமுகவிற்கு ஆதரவாக தான் இந்த 3வது 4வது பிளேஸ்ல யார் இருக்காங்களோ அவங்க வந்து வாக்குகளை பிரிக்க போறாங்க அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் தெள்ள தெளிவாக தெரிகின்ற நேரத்துல உங்களுடைய பார்வை எப்படி சார் இருக்கு? ஆளும் திமுக அரசு தான் மீண்டும் ஆட்சி அமைக்குமா, இல்லைன்னா எதிர்கட்சிகளுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கா, இல்லைன்னா கடைசி தேர்ட் ஃபோர்த் இருக்கிறவங்க ஒன்றா இணைவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா சார்?
இப்போ என்னை பொறுத்தவரை இப்பொழுது ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு, திமுக அரசு, அதன் கூட்டணி கட்சிகள் ஒரு வலுவாக இருப்பதாகத்தான் நினைக்கிறேன்.
ம். ம்.
நீங்க ஏற்கனவே நீங்க சொல்றீங்க, இப்ப வந்து பாஜக, அதிமுக மற்றவர்களெல்லாம் கூட்டணியாக சேர்ந்தால் வலுவாகிவிடும் என்று சொல்லிக் கொண்டிருக்காங்க.
ஓகே.
ஆனா இவங்கெல்லாம் ஏற்கனவே சேர்ந்து இருந்துதானே தோல்வி அடைஞ்சிருந்தாங்க.
ம். ம்.
இவர்கள் எல்லோரும் சேர்ந்து இருந்து தோல்வி அடைஞ்சு மறுபடியும் பிரிந்து நின்று இருக்காங்க. இப்ப மறுபடியும் சேர்றாங்க.
ஓகே.
இதுல எதுவும் ஒரு புதிய ஒரு கூட்டணியாக அல்லது வலுவான கூட்டணியாக நான் நினைக்கல. இன்னொன்று, மூன்றாவது நான்காவது போர்ஸா ஈவன் vijay அல்லது நாம் தமிழர் கட்சி, இது மாதிரி கட்சிகள் எல்லாம் மூன்றாவது நான்காவதாக வரும் பொழுது எப்பொழுதுமே முதல் இரண்டு அணிகளுக்கு மூன்றாவது நான்காவதாக வருபவர்களுக்கு எந்தவித பெரிய அளவிலான ஒரு ஸ்பேஸ் இருக்காது அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது முதலாவதாக வரும் அணி என்பது திமுக அணியாகத்தான் இருக்கும்.
Okay sir.
ஏனென்றால் ஏற்கனவே வலுவான கூட்டணி அதே திசையில் சென்று கொண்டிருக்கிறது. எந்த விதமான அதாவது சில முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்கின்றன.
ம்.
அரசியல் கூட்டணி என்பது சில முரண்பாடுகளோடு பயணிப்பதுதான் சகஜம்தான். இல்லைன்னா ஒரே கட்சியா இல்லாம.
சரி சார்.
அதனால அந்த முரண்பாடுகள் இருந்தாலும் அந்த முரண்பாடுகளை சரி செய்து கொண்டு இந்த அணி வலுவான பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது.
ஆ. ம். ம்.
எனவே மீண்டும் அவர்கள் இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாகவே தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். முன்னாள் நிதியமைச்சர் திரு PTR Palanivel Rajan அவர்கள் வந்து நேற்று ஒரு வார்த்தை சொல்றாரு சட்டசபையில. அதாவது எனக்கு வந்து அதிகாரமோ நிதியோ அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இருக்கிற இடத்துல கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை வந்து சரியா புரிஞ்சுக்கிட்டதுனாலயா என்னன்னு தெரியல, சபாநாயகர் அப்பா வந்து உங்களுக்கு தேவையானது வந்து நீங்க வந்து உங்க முதலமைச்சர்கிட்ட கேட்டு பாருங்க, மற்றபடி பாசிட்டிவான ஒரு ரிப்ளையை தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. இங்க அப்பாவை வந்து சபாநாயகர் அவர்களாக நடந்து கொண்டார்களா, இல்லைன்னா ஆளும் அரசுக்கு நமக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வார்த்தையை சொன்னார்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, சபாநாயகர் என்பவர் வந்து ஒரு நெறிப்படுத்துவராக இருப்பவர் இருக்கிறார். நெறியாளர் போஸ்ட் தான் அவரை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு உறுப்பினர் கேள்வி கேட்கிறப்ப அவருக்கான பாசிட்டிவான ரிப்ளைய அமைச்சர் தர வேண்டும் என்பதைத்தான் நம்ம அங்க பொருளா எடுத்துக்கணும்.
ம்.
அதை அவர் குறிப்பிடுறாரு.
ம்.
ஏனென்றால் அவர் வந்து PTR Palanivel Thiagarajan எப்பவுமே கொஞ்சம் ஓப்பனாக பேசக்கூடியவர்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு ஓப்பனா பேசக்கூடியவர்.
ஆ.
அது அந்த வகையில தான் அவருடைய பேச்சை எடுத்துக்கணும். அது வந்து ஒரு குறை சொல்வதாகவோ, ஏனென்றால் அந்த அந்த ஐடி அவருடைய துறைக்கு நிதி குறைவாக இருக்கிறது என்பதை குறிப்பிடுறார். அவர் குறைவாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறிப்பிடுறார். அது முதலமைச்சரும் புரிந்து கொண்டிருப்பார். கண்டிப்பாக அது சரி செய்யப்படும் என்றுதான் நான் நினைக்கிறேன். இதுல எந்த தவறும் இருப்பதாக நான் நினைக்கல.
Okay sir. ஆனா பொதுவாகவே PTR அவர்கள் நீங்க ஓப்பனா சொல்லக்கூடியவர் அப்படிங்கிறதுனால மீண்டும் இந்த கேள்வி கேட்கிறேன் சார். நிறைய இடத்துல அவர் வந்து தன்னை மீறி சில விஷயங்களை வெளிப்படுத்துறாரோ, அந்த கட்சி இந்த ஆட்சி தொடங்கி 2021 இருந்து, அதனால்தான் அவருடைய நிதித்துறை, முன்னாள் நிதித்துறை அமைச்சராக இருந்தவர், அவருடைய அந்த துறை வந்து மாற்றப்பட்டு இன்று ஐடி தொழில்நுட்பத்துறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்.
உண்மைதான். அதெல்லாம் அவர்களுடைய, அதாவது ஒரு முதலமைச்சருடைய டிஸ்கிரிப்ஷன். ஒரு ஒரு அமைச்சர் எந்த துறையை வகிக்க வேண்டும், அவருக்கு எந்த துறையை அளிக்க வேண்டும் என்பதெல்லாம் அவர்களுடைய முதலமைச்சருடைய டிஸ்கிரிப்ஷன். ரெண்டாவது, அந்த கட்சி ரீதியாக அங்க உள்ள என்ன நடக்கிறது, அது சம்பந்தமாக அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பது கட்சி ரீதியான நடவடிக்கை. இது ரெண்டையும் பத்தி வெளியிலிருந்து நான் விமர்சனம் செய்யக்கூடாது, வேண்டாம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
சார், பாஜக தமிழகத்துல நாங்க வந்து தேசிய கட்சிக்கு இணையா நாங்க ஒரு மாதிரி நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படிங்கிற ரீதியில பயணம் செஞ்சிருந்தாங்க. திடீர் இந்த பாஜகவினுடைய தலைமை மாற்றம் கட்சியினுடைய வேகத்திற்கு தடை போட்டுள்ளதா?
இதுவும் இன்னொரு கட்சியினுடைய பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, நீங்க கேட்டதுனால அதற்கான ஒரு சில விவரத்தை சொல்லலாம் நினைக்கிறேன். ஏனென்றால் இவர்கள் வந்து அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது ஒரு காலத்தின் கட்டாயமாக அவர்களுக்கு இருக்கிறது.
சொல்லுங்க சார்.
ஏனென்றால் இன்றைக்கு இங்கு தனியாக பாஜக எந்த விதமான ஒரு வலுவான நிலையிலும் இல்லை என்பதை நம்ம நேரடியா பார்க்கிறோம்.
Super sir.
அதனால் அதிமுகவை வலுக்கட்டாயமாக தங்கள் கூட்டணியில் இணைத்துக் கொள்வதற்காக ஒரு சமரச முயற்சியாக annamalai யை மாற்றியிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது.
Okay. ம்.
ஏனென்றால் அவர் இருந்தால் கூட்டணி அமையாது என்பது ஒரு எடப்பாடி பழனிசாமியோ அல்லது அதிமுகவின் ஒரு கண்டிஷனாக இருந்ததாக பேசப்பட்டது.
சரி சார். சரி சார்.
அதற்காக annamalai யை மாற்றி இருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனாலும் அவரை பக்கத்தில் வைத்துக் கொண்டே amitshah வந்து கூட்டணி ஆட்சி, amitshah annamalai யும் அருகில் தான் இருக்கிறார் என்று சொன்னதையும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டதை நாம பார்த்தோம். ரெண்டாவது, கூட்டணி ஆட்சி என்று சொல்லிவிட்டு போய் 2 நாட்களுக்கு பிறகு அதற்கான பதிலை கொடுத்ததையும் பார்த்தோம்.
ம்.
ஆக இது வந்து ஒரு கட்டாய கூட்டணியாக இருக்கிறது, ஒரு நேச்சுரல் அலையன்ஸாக தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணி என்பது ஒரு நேச்சுரல் அலையன்ஸாக இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனென்றால் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவோடு பாஜக அமைத்த கூட்டணி என்பதே ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் இல்லை. அது அப்பொழுது நேச்சுரல் அலையன்ஸாக இல்லாமல் இருந்தது, இப்பொழுது ஒரு கட்டாய கூட்டணியாக அமைந்திருக்கிறது என்பதைத்தான் நான் பார்க்கிறேன்.
ம். Okay sir. இது கட்டாய கூட்டணியாக இருந்தாலும் கடைசியில வெற்றி கூட்டணியா மாறுமா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதுதான் இல்லைன்னு சொன்னேன். நீங்க தலைவர்கள் ஒன்று சேரலாம், கூட்டணி அமைக்கலாம்.
ம்.
ஆனா கீழ்மட்ட அளவிற்கு தொண்டர்கள் ஒருங்கிணைந்து வேலை பார்க்கும் அளவிற்கான ஒரு இணக்கம் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ம்.
ரெண்டு கூட்டணியுமே நீங்க எடுத்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு congress தலைமை, திமுக congress இந்த கூட்டணி எடுங்க, இந்த பக்கம் பாஜக அதிமுக கூட்டணி எடுங்க.
Okay sir. ம்.
நீங்க அதாவது ஒருவரை ஒருவர் விமர்சனம் செய்ததெல்லாம் எல்லா கட்சிகளுமே இருந்திருக்கு, எல்லா கூட்டணியுமே இருந்திருக்கு. ஆனால் ஒரு இணக்கமாக கூட்டணி அமைந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 4-5 தேர்தல்களை இந்த கூட்டணி சந்தித்திருக்கிறது.
ம்.
திமுக தலைமையிலான அணி வந்து 4-5 தேர்தல்களாக இணக்கமான சூழ்நிலையில் கீழே தொண்டர்கள், தலைவர்களிலிருந்து தொண்டர்கள் வரை இணக்கமாக வேலை பார்த்து அந்த கூட்டணி வேலை செய்து வெற்றி கூட்டணியாக வந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக அதிமுக வந்து பலர் இப்ப சமீப தேர்தலில் கூட நான் வந்து தோற்றது பாஜகவினால் என்று பலர் விமர்சனம் செய்தாங்க. எனக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைக்காது என்று சொல்லி நாங்கள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விட்டோம்னு எடப்பாடி பழனிசாமியிலிருந்து மற்றவர்கள்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி பல மக்கள் விரோத, தமிழகத்துக்கு விரோதமான செயல்களுக்கு, மசோதாக்களுக்கெல்லாம் கூட்டணியில் இருந்ததால் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டோம் அப்படின்னு கூட எடப்பாடி பழனிசாமி எல்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்பொழுது கூட்டணி அமைத்ததற்கான காரணங்களை ஏதாவது சொன்னார்களா என்று கேட்டால், திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக மட்டுமே சேர்ந்திருக்கிறோம் என்ற ஒற்றை காரணத்தை மட்டும்தான் அவர்களால் சொல்ல முடியும். அதை வந்து கீழ் மட்டம் வரை உள்ள தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. அதனால ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை அந்த கூட்டணியில் இருக்குமா என்பதும் ஒரு கேள்விக்குறி. இதுதான் நான் கட்டாய கூட்டணின்னு நான் சொல்றேன்.
Okay sir. Sir, நீங்க கட்டாய கூட்டணி அதற்கெல்லாம் சொல்லிட்டீங்க. இது வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, தொண்டர் லெவல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா அதை மீறி இந்த கூட்டணி வந்து அமைத்திருப்பதும் இதுல வந்து பாமகவினுடைய ரோல் வந்து என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த என்டிஏ வந்து இவங்க ரெண்டு பேரும் join together to put alliance அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு நாள் முன்பாக பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. யாரும் கிடையாது, நான் தான் இனிமே கட்சி தலைவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு பெரியவர் ராமதாஸ் ஐயா. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதனுடைய உள்ளர்த்தம் என்ன? பாமக இங்கேயே இருக்க போறாங்களா, இல்லைன்னா விசிகா இருந்தாலும் பரவாயில்லை நாங்கள் திமுக கூட்டணிக்கு வருகிறோங்கிற நிலைப்பாடு இருக்க போறாங்களா?
இல்ல, என்னை பொறுத்தவரை திமுக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. பாட்டாளி மக்கள் கட்சி வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு.
ம். ம்.
அவர்கள் சில பேரத்தில் தங்களுடைய எண்ணிக்கை, சீட்டுகளோட எண்ணிக்கையை உயர்த்துவதற்காக சில சில விஷயங்களை பண்ணுவாங்க.
அதிகப்படுத்தணும்.
அது ஒன்று.
ம்.
இரண்டாவது, பாஜகவுடைய கூட்டணி என்று சொன்னீங்கன்னா நேச்சுரல் கூட்டணி, கட்டாய கூட்டணி எப்படி வேணா வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா அந்த கட்சியுடன் கூட்டணி அமைத்த பல மாநில கட்சிகள் காணாமல் போயிருக்கின்றன, அல்லது உடைக்கப்பட்டிருக்கின்றன, அல்லது சிதைக்கப்பட்டிருக்கின்றனன்றதையும் நம்ம பார்க்கணும்.
ம்.
இன்றைக்கு சிவசேனாவில் இருந்து மற்ற பல கட்சிகள் நீங்க எடுத்துக்கலாம்.
ம். ம்.
உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் அல்லது ஒவ்வொரு இடங்களிலும் பாஜக ஏதாவது ஒரு கட்சியுடன் கூட்டணி அமைப்பது, பின்னர் அதே கட்சியை உடைப்பது, அந்த கட்சியை கபலீகரம் செய்வது, இப்படித்தான் அந்த பாஜகவினுடைய கூட்டணிகளை, கட்சிகளை அது நடத்தி கொண்டிருக்குது.
ம். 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 ம்.
எதிர்கட்சிகளை உடைக்கிறத மட்டும் கிடையாது, கூட்டணி கட்சிகளையுமே சிதைப்பதைத்தான் பாஜக வாடிக்கையாக கொண்டிருக்கிறது.
ம்.
இப்ப இன்றைக்கு தமிழகத்தில் வலுவாக காலூன்ற வேண்டும் என்று பாஜக நினைத்தால் அதிமுகவை கபலீகரம் செய்ய வேண்டும், அதிமுகவை உடைக்க வேண்டும், இந்த நோக்கத்தோடு தான் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது என்பதை மேலிருந்து கீழே வரைக்கும் எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது அப்படிங்கிறத நான் பாக்குறேன்.
ம். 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 ம்.
அதனால தொண்டர்கள் முதற்கொண்டு இந்த கூட்டணியை ஒரு அச்சத்தோடு தான் பார்ப்பார்கள் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏனென்றால் எல்லா இடங்களிலும் பாஜகவுடைய செயல்பாடு அப்படிதான் இருக்கு.
Okay sir.
அவர்கள் தங்கள் கட்சியை வளர்த்துக் கொள்வதற்கு வேறொரு கட்சியை கபலீகரம் செய்து அதன் மூலமாகத்தான் அந்த இடத்துல கால் ஊன்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால் தான் அந்த கூட்டணி பொருந்தாத கூட்டணி அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன்.
ம். சார், இந்த தமிழ்நாடு அரசின் இன்றைய நிலை, அதாவது ஒரு ஆன்டி இக்யூபன்சியா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து மக்கள் வந்து இல்ல நல்லா இருக்காங்க அப்படிங்கிறதா இருக்கட்டும், இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு சாமானிய மக்களா மக்கள் என்ன ஃபீல் பண்ணுவாங்க சார்?
எந்த அரசியல் கட்சி அல்லது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு 5 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் ஆட்சி முடிவில் அவர்களுக்கு ஒரு சிறிய ஆன்டி இன்கம்பன்சி எதிர்ப்பு என்பது இருக்கத்தான் செய்யும்.
ம்.
அதை இல்லை என்று சொல்லவே இல்லை, மறுக்கவும் முடியாது.
ஓகே.
அதே தான் நான் 2 விஷயங்களை பார்க்கிறேன். ஒன்று வந்து, இன்றைக்கு 5 ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சி செய்த திமுகவை விட 10 ஆண்டுகள் டெல்லியில் ஆட்சி செய்த பாஜக மீதுதான் எதிர்ப்பலை அதிகமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டு உணர்வுகளை மதிக்காமல், தமிழ்நாட்டு திட்டங்களை மதிக்காமல், தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டங்களையும் தராமல் மத்திய பாஜக அரசு புறக்கணிக்கிறது என்ற கோபம் தமிழக மக்கள்கிட்ட இருக்கு. அந்த கோபம் அதிமுக மீதும் திரும்பும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதன் இன்னொன்று, திமுக அரசினுடைய எதிர்ப்பலை என்பது மிக சிறிதளவே இருந்தால் கூட அதை ஓவர் கம் பண்ணக்கூடிய அளவிற்கு, எல்லா தரப்பு மக்களுக்கும் சென்றடையக்கூடிய அளவிற்கு திட்டங்களையும் தமிழக அரசு செயல்படுத்தி தீட்டிக் கொண்டிருக்கிறது, செயல்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதனால இந்த எதிர்ப்பலை என்பது அதை மீறி அவர்களுடைய திட்டம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சென்றடையக்கூடிய அளவிற்கு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த திட்டம் அவர்களை, அந்த கூட்டணியை, எங்கள் கூட்டணியை வெற்றி பெறச் செய்யும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. இனி வரும் காலங்களில் தொடர்ந்து இது பற்றி பேசலாம் சார். நன்றி, வணக்கம் சார். Thank you sir.
நன்றி, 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 வணக்கம்.